Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasushyam அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் அசீஸ்.
ஏழு கட்ட தேர்தலில் நான்கு கட்டங்கள் நிறைவடைந்திருக்கிறது. கிட்டத்தட்ட இன்னும் மூன்று கட்டங்கள் தான் இருக்கிறது. பிரச்சாரங்கள் பல்வேறு சுவாரஸ்யமான நிகழ்வுகளை ஏற்படுத்துறதை நம்ம பார்க்கிறோம். modi அவர்கள் குருத்துவாரால போய் சப்பாத்தி உருட்டுற வீடியோ தான் நேற்று சமூக வலைதளங்கள் முழுவதும் நம்ம பார்த்தோம். ஏற்கனவே ராமர் கோயில் போனாரு இந்து மக்களை கவர் பண்றதுக்காக அப்படின்னு சொன்னாங்க. இப்போ வந்து சீக்கியர் கோயில் போயிருக்கிறாரு. ஏன்னா விவசாயிகள் போராட்டம், arvindkejriwal கைது உள்ளிட்ட பல்வேறு சம்பவங்கள்ல பாஜகவுடைய பெயர் வந்து டெல்லி, panjab, hariyana உள்ளிட்ட மாநிலங்கள்ல ரொம்ப டேமேஜ் ஆயிருக்குன்னு சொல்றாங்க. modi அவர்களுடைய இந்த முயற்சி எடுபடும் நீங்க நினைக்கிறீங்களா? இது எப்படி பாக்குறீங்க?
பஞ்சாபை பொறுத்தவரையில் பாரதிய ஜனதா நாலாவது இடத்துல தான் இருக்கு. சீக்கிய மக்களின் ஒரு கட்சி என்று நீங்கள் சொன்னீங்கன்னா சிரோன்மணி அகாலிதள் தான், எஸ்ஏடி. ஏற்கனவே BJPக்கு கூட்டணி. ஆனா அவங்க இந்த முறை கூட்டணி சேர மறுத்து விட்டார்கள். என்ன காரணம்னா, நீங்க குறிப்பிட்ட விவசாயிகள் போராட்டத்துல மத்திய அரசு நடந்து கொண்ட அடக்குமுறை, கிட்டத்தட்ட அறுநூறு விவசாயிகள் உயிரை பலி கொடுத்திருக்கிறார்கள். சீக்கிய சமூகத்தினர் மத்தியில வந்து பாரதிய ஜனதாவுக்கு மிகப்பெரிய எதிர்ப்பு இருக்கு. எனவே சீக்கியர்களை பிரதிநிதித்துவப்படுத்துகிற அகாலிதளம் வந்து பாரதிய ஜனதா கூட்டணியில சேர தயாரா இல்லை. இத்தனைக்கும் ஆம் ஆத்மி, congress தனித்தனியாக போட்டியிடும் போது எஸ்ஏடி பாரதிய ஜனதா கூட்டணி ஓரளவுக்கு ஓட்டு வங்கி வாங்கியிருக்கும். அதுக்கு கூட அவங்க தயாரா இல்லை. congress கட்சியிலிருந்து விலகி அங்க இருக்கிற ஒரு ராஜ குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி பாரதிய ஜனதா வேட்பாளராக, எம்பி வேட்பாளராக நிற்கிறார். அவரோட பேட்டியை வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஆங்கில பத்திரிகைகள் விரிவாக பிரசுரித்திருந்தன. அவரே வந்து என்ன சொல்றாருன்னா, இன்னும் விவசாயிகளுக்கான கோபங்கிறது அப்படிதான் இருக்கு, ஆனா நாங்க விவசாயிகளுக்கு ஆதரவாக செயல்படுவோம் அப்படின்னு சமாளிக்கத்தான் பாக்குறாங்க. விவசாயிகளுக்கு கோபம் இருக்குங்கிறத அவங்க ஒத்துக்கிறாங்க. எனவே modi அவர்கள் எவ்வளவுதான் அவர் ஒரு சீக்கிய நெஜ சீக்கியர் மாதிரியே தோற்றம் அளித்தாலும் சீக்கிய மக்கள் தான் அது எடுபடாது என்பதுதான் எனது கருத்து.
இல்ல, தொடர்ச்சியாக இப்போ இந்து காங்கிரஸை விமர்சித்து பாகிஸ்தானுக்கு ஆதரவாக congress இருக்குன்னு சொல்றாரு, ராமர் கோயில் போறாரு, அதை தொடர்ந்துதான் இப்போ சீக்கிய மதத்தலங்களுக்கு போறாரு. இந்த மத அரசியல் ஒருபோதும் கை கொடுக்காதுன்னு சொல்றீங்கல்ல, இது அவருக்கு தெரியும்ல. இது ஆனாலும் தொடர்ந்து இது போன்ற முயற்சிகளை தன்னுடைய தவறுகள் எல்லாம் மறந்துடுவாங்கன்னு நினைச்சு இது போன்ற முயற்சிகள் எல்லாம் பண்றாருன்னு சொல்றாங்கல்ல, இது எப்படி பாக்குறீங்க?
பக்தி பகல் வேஷமாகி விடக்கூடாதுன்னு பராசக்தியில ஒரு வசனம் வரும். அது பக்தி வந்து பகல் வேஷமாக மாறிவிட்டது. அதுதான் நமக்கு பாரதிய ஜனதாவை பொறுத்தவரையில் தெளிவாக தெரிகிற விஷயம். உதாரணமா இன்னைக்கு வாரணாசியில வேட்புமனு தாக்கல் செய்யறாரு. வாரணாசி, காசி இந்துக்களின் ஒரு புனித ஸ்தலங்கள்ல அது ஒண்ணு. கங்கை, அங்க கங்கையில குளிப்பது, இல்லைன்னா காசியில மரணம் அடைவது, அது நேரடியாக மோட்சத்துக்கு போற வழி, மறுபிறவி கிடையாது, இப்படியெல்லாம் பல நம்பிக்கைகள் இருக்கு.
அடிப்படையில கங்கை மாசு பிடிந்திருக்கு. கங்கையை சுத்தப்படுத்துற ப்ராஜெக்ட் ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பதினாலுல கிட்டத்தட்ட இருபத்தி ஐயாயிரம் கோடி ரூபா பட்ஜெட்ல modi அரசு முதல் முதல்ல அமைஞ்ச பிறகு அது தொடங்கப்பட்டது. அதாவது National Mission for Clean Ganga அதுக்கு பேரு. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் ஓடுற பெரிய நதி ஜீவன் நதி. அதாவது இம இமாலய மலைகள்ல கோடை காலத்துல பனி உருகும் போது கோடை காலத்துல ஆற்றுல வெள்ளம் வரும். இப்படியான ஒரு அமைப்பு. இந்தியாவோட லேண்ட் மாஸ்ல இருபது சதவீதம் வந்து கங்கை சமவெளி தான். எல்லாருமே சரித்திர புத்தகங்களை படிச்சிருப்பாங்க. ஆனா பத்து வருஷம் ஆயிடுச்சு, கோடிக்கணக்கான ரூபா, பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபா கொட்டியாச்சு. கங்கை வந்து கிளீன் ஆயிருக்கா என்றால் இல்லை. என்ன காரணம்னா, அடிப்படையாகவே எல்லாமே modi modi என்ன சொல்றாரோ அதை செய்யணும்னு வரும்போது அது சுற்றுப்புற சூழலை பற்றி கவலைப்படுறது இல்லை. ஒரு நதி எப்ப சுத்தமாகும்னா அது தன்னைத்தானே சுத்தப்படுத்திக் கொள்கிற ஆற்றல் வாய்ந்தது. இப்ப நம்ம மாசுபடுத்துறோம், அதனால நதி வந்து அசுத்தமாயிருது என்று சொன்னாலும் அந்த நதியில இப்ப நம்ம தமிழ்நாடு மாதிரியான நதிகள்ல மழை காலத்துல பெரிய வெள்ளம் வரும்போது அது தன்னைத்தானே சுத்தப்படுத்திடும். கங்கை மாதிரியான ஜீவ நதிகள்ல எப்போதுமே தண்ணி ஓடிட்டே இருக்கும்போது தன்னைத்தானே சுத்தப்படுத்திடும். ஆனா அடிப்படையிலே கங்கா கிளீனிங் ப்ராஜெக்ட்ல என்ன தப்பு பண்ணாங்கன்னா, கங்கை நீரை பல்வேறு வாய்க்கால்கள் வழியாக, கனால்ஸ் வழியாக திருப்பி அதுல இருக்கிற அசுத்தங்களை எல்லாம் சரி செய்து மீண்டும் வந்து கங்கையில விடுகிற மாதிரியான ஒரு ஸ்கீம். இதுக்கு வந்து பல நூறு கிளீனிங் ப்ராஜெக்ட்ஸ் ஆங்காங்கே ஆங்காங்கே. ஆனா அது ப்ராஜெக்ட்ல தான் இருக்கு. இன்னைக்கு தேதிக்கு ஆறோ ஏழோ தான் செயல்படுது. ஆனா தண்ணி வந்து அந்த கெனாலுக்கு டைவர்ட் ஆகி போகும்போது இன்னைக்கு காசி, இன்னைக்கு வந்து பிரதம மந்திரி அவர்கள் காசியில இருக்கிற ஒரு புகழ்பெற்ற அந்த படித்துறையில ஆஹ் கங்கைக்கு பூஜையெல்லாம் செஞ்சுட்டு அவர் வேட்புமனு தாக்கல் செய்ய போறாரு. அவர் பூஜை செய்யும்போது பல பேர் மூக்கு பிடிச்சிட்டு நிக்கிற வீடியோக்கள் வருதுங்க. அவ்வளவு தூரம் துர்நாற்றம் அடிக்குது. என்ன காரணம் அப்படின்னா, கோடையெல்லாம் அங்க தண்ணி நிறைய ஓடணும். காரணம் அது ஜீவநதி. ஆனா இன்னைக்கு வந்து முழங்காலுக்கும் கீழே ஓடுது தண்ணி. நீங்க காசி போனீங்கன்னா இதை உணரலாம். ஒரு அது வந்து ரொம்ப ஆழமான படித்துறைகள்ங்க. அந்த ஆழமான படித்துறைகள்ல கங்கை பெருகி பிரவாகமா ஓடணும் கோடை காலத்துல. மழை காலத்தை பத்தி சொல்லவே வேண்டாம். ஆனா இந்த மியர் நம்ம கெனால் சிஸ்டத்தை ராங்கா பண்ணதுனால கோடை காலத்துல அது தன்னை தானே சுத்தி சுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டிய நதி மீண்டும் வந்து அசுத்தமாகி நாற்றம் எடுத்து போய் கிடைக்கிறது. ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் கங்கையில இருந்த பொல்யூட்டன்ஸ், அதாவது நம்ம துர்நாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய சப்ஸ்டன்ஸோட அளவை விட கங்கா கிளீனிங் ப்ராஜெக்ட்ல இருபதாயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ண பிறகு அதிகமா இருக்கு. இது நம்ம சொல்லல, கிரீன் ட்ரிபியூனல் அறிக்கையே வந்து இது சொல்லுது. அது கிட்டத்தட்ட மத்திய அரசாங்கத்தோட அமைப்பு, அவங்களே வந்து அதுதான் சொல்றாங்க. அப்போ எந்த இடத்துல வந்து பக்தி பகல் வேஷமாகுது? கங்கையை கிளீன் பண்ணணும், கங்கை புனித நதி, இதெல்லாம் ரெண்டாயிரத்தி பதினாலுல சொல்லப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து அவர் பூஜையெல்லாம் பண்ணிட்டு போய் வேட்புமனு தாக்கல் செய்யறாரு அவரோட தொகுதி. அங்க வந்து கங்கையோட நிலைமை என்ன?
அப்ப இது எல்லாமே ஒரு தேர்தலுக்காக போடப்படுகிற ஒரு மேடை நாடகமாக மாறும்போது அம்பலப்பட்டு போய் நிற்கிறார்.
நீங்க கடந்த சில மாதங்களாகவே பாத்தீங்கன்னா இளைஞர்கள் முழுவதுமே சமூக வலைதளங்கள்ல ட்விட்டர் ஆகட்டும் சோசியல் மீடியால ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துறாங்க. ஆனா பாஜக பதிவிடுற எந்த ஒரு காணொலியும் சரி, பிரதமர் மோடியாகவே இருந்தாலும் பெரிய அளவுக்கு வரவேற்பை பெறுறதில்லை. ஆனா அதுவே congress rahulgandhiயுடைய வீடியோக்கள் வந்து ஒரு மிகப்பெரிய அளவுல வரவேற்பெல்லாம் பெறுதில்லை. இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க? இளைஞர்கள் மத்தியில இந்தியா கூட்டணிக்கான ஆதரவு இல்லைன்னா congress, அதாவது rahulgandhiக்கான ஆதரவு அதிகமாயிருச்சுன்னு பாக்குறீங்க?
சோசியல் மீடியா தாங்க மக்கள் மனதை பிரதிபலிக்கிற கண்ணாடி. என்ன சிம்பிள் ரீசன்னா, நீங்க சொல்ற மாதிரி இந்த கடந்த ஐந்து வருடங்கள்ல எல்லாமே செல்போன் மூலமாக மக்களை சென்றடைகிற மிகப்பெரிய ஊடகமாக மாறிடுச்சு. அந்த ஊடகத்தோட அளவை நம்ம எப்படி கணக்கிடுறோம்னா, பார்வையாளர்கள் மற்றும் அதுல வர்ற விருப்ப விருப்பக்குறிகள், வினாக்குறிகள், அதுல வர்ற கமெண்ட்டுகள், இதை வைத்து நம்ம கணக்கு போடுறோம். அப்படி கணக்கு போடும்போது நீங்க ஒரு ஒரு சராசரியாக பாரதிய ஜனதா ஆதரவு வலதுசாரி சமூக ஊடகங்கள் அல்லது பாரதிய ஜனதா எதிர்ப்பு சமூக ஊடகங்கள்னு ரெண்டா பிரிச்சீங்கன்னா, பாரதிய ஜனதா ஆதரவு சமூக ஊடகங்களோட விருப்ப குறிகள்லாம் ரொம்ப இறங்கிட்டே போகுது. அது நல்லாவே தெரியுது. பார்வையாளர்களின் எண்ணிக்கை ரொம்ப இறங்குது. நரேந்திர மோடி அவர்களே தோணுகிற காணொலி காட்சிகள்லையும் பார்வையாளர்கள் எண்ணிக்கை இல்லை. ஆனா அதே நேரத்துல நீங்க சொல்ற மாதிரி rahulgandhi, priyankagandhi அவங்களோட பார்வையாளர்கள் எண்ணிக்கை மிக அதிகமாக இருக்கு. இப்போ எடுத்துக்காட்டு வந்து துருவ் ரட்டி வீடியோல அவரு முக்கியமான எக்ஸ்போஸ் என்ன அப்படின்னா, ஏழைத்தாயின் மகன்கிறது பிரதமரோட கிளைம். நான் வந்து ரொம்ப ஏழையான குடும்பத்துல பிறந்தேன், ரயில்வே ஸ்டேஷன்ல டீ வித்து தான் வந்து என்னோட இளமை காலம் கழிஞ்சது. தொடர்ந்து அவர் இதை சொல்லிட்டே வருவார். எல்லா இதுலயும் ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்தே இந்த ஒரு மேக்கப் தான், இந்த மாதிரியான ஒரு பார்வை தான். துருவ் ரட்டி இன்னைக்கு வந்து அவர் அவரோட வீடியோல நேற்றைக்கு வந்து என்ன போடுறாருன்னா, மோடி அவர்களோட சின்ன வயது புகைப்படங்கள், அதாவது ஒரு பத்து வயசு அந்த ரேஞ்சில் எல்லாத்துலயும் கோட் சூட் போட்டுட்டு இருக்காரு. இப்போ ஏழைத்தாயின் மகன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல பிறந்தவர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல இந்த படம் எடுத்திருந்தாலும் எப்படி வந்து கோட்டு போட்டுக்கிட்டு ஒரு சிறு வயது படம் சாத்தியம்? இது வந்து பணக்காரர்களோட ஆடை. அறுபதுல இன்னும் தாரது ரொம்ப பெரிய வித்தியாசம் இருந்திருக்கு, சமூக வித்தியாசம். அப்ப அறுபதுல வந்து அவரோட பழைய வீடு அந்த புகைப்படம் ஷேர் பண்ணியிருக்காரு. அது வந்து ஈரடுக்கு வீடு, ஒரு மாடி இருக்கு. அறுபதுகள்ல சாதாரண கிராமங்கள்லயோ இல்லைன்னா ரொம்ப வறுமை கோட்டை ஒட்டி இருக்கிற ஏழைத்தாயின் இல்லங்களையோ நீங்க பாத்தீங்கன்னா கீத்து போட்ட வீடா இருக்கும் அதிகபட்சமா, இல்ல ஒரு தளம் இல்லாத வீடாக இருக்கலாம். ஆனா இது எப்படி இருதள வீடாக இருக்கிறது? அப்புறம் மோடியோட ஸ்கூல் சர்டிபிகேட் அவர் ஷேர் பண்ணியிருக்காரு. அப்போ பத்து பத்தாவது வயசுல ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போய் படிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு குடும்பத்தோட செல்வ செல்வ நிலை இருக்கும்போது, குழந்தைகளை படிக்க வைக்கிற நிலைமை இருக்கும்போது அது எப்படி ஏழை குடும்பமா இருக்க முடியும்?
அறுபதுகள்ல ஒரு குழந்தைய ஸ்கூல்ல சேர்க்கறதுக்கு அப்போ வந்து இப்ப இப்ப இருக்கிற வசதிகள்லாம் கூட கிடையாதுங்க, இலவச கல்வி எல்லாமே கிடையாது. தமிழ்நாட்டிலேயாவது அந்த காலகட்டத்துல வந்து காமராஜரோட த சத்துணவு எல்லாம் வந்துருச்சு, மதிய உணவு திட்டம் எல்லாம் வந்துருச்சு. வட இந்தியால அந்த மாதிரியான விழிப்புணர்ச்சி கூட கிடையாது, எல்லாமே வந்து பெய்டு ஸ்கூல்ஸ் தான். அப்போ எப்படி இதெல்லாம் சாத்தியம்? இப்ப ஏன் ஏழை தாயின் மகன்னு சொல்றாரு அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வியை எழுப்பி அதுக்கு சைக்காலஜிக்கலா விட தேடி இருக்காரு. அதாவது ஏழை குடும்பத்தை சேர்ந்தவர்னா இந்த நாட்டுல இருக்கிற பெரும்பாலான ஏழைகள் வந்து அடடா நம்மள ஒருத்தர் ரொம்ப பரம ஏழையா இருக்காரு, அப்புறம் வந்து அவர் நம்ம கஷ்டங்களை எல்லாம் புரிஞ்சுக்குவாரு, இப்படியான ஒரு ஆதரவை எடுப்பதற்கு ஒரு சைக்காலஜிக்கலான ஒரு அப்ரோச் இது. ஆனா ஏழை குடும்பத்திலிருந்து பிறந்து வந்த சர்வாதிகாரிகள் பட்டியல், ஹிட்லர், ஸ்டாலின் வரிசையா பட்டியல் கொடுத்திருக்காரு. கிட்டத்தட்ட இவரும் அப்படிதான் இருக்காரு. இவர் ஏழை தாயின் மகன் சொல்றதே ஒரு பெரிய டூப்பு, டூப் மாஸ்டர், இப்படியெல்லாம் வந்து அந்த துருவ வீடியோல வருது. அந்த வீடியோவுக்கு ஒன் டேல வந்து நியர்லி ஒன் குரோர் பார்வையாளர்கள் வராங்க. அப்படின்னா உங்க அனாலஜியான சமூக ஊடகங்களுக்கான bjp எதிர்நிலையில் உள்ள பார்வையாளரின் எண்ணிக்கைங்கிறது மிக மிக அதிகமா இருக்கு. அது வந்து நார்த் இந்தியன் மைண்ட் செட்டை தான் ரிஃப்ளெக்ட் பண்ணுதுன்னு நான் நினைக்கிறேன். தமிழ்நாடு தமிழ், நம்ம வந்து ஒரு ஸ்டேட்ல பேசுற மொழி, வெளிநாடுகள்ல தமிழர்கள் இருப்பாங்க. ஹிந்தி பல மாநிலங்கள்ல பேசப்படுகிற மொழி, வெளிநாடுகள்லயும் ஏராளமான ஹிந்தி மொழி பேசுபவர்கள் இருப்பாங்க. ஸோ ஒன் குரோர் வியூ என்பது ஓரளவுக்கு சாத்தியம்தான். தமிழ்நாட்டில் ஒரு மூணு லட்சம் வியூங்கிறது ஹிந்தியில ஒன் குரோர் வியூக்கு ஈக்குவேட் பண்ணலாம். ஆனா தொடர்ந்து வந்து கன்சிஸ்டண்டா அந்த வியூ வரும்போது இவர் மட்டும் இல்லாம துருவ் ரெட்டி இல்லாம பிற சமூக ஊடகங்கள்ல ஆன்டி பிஜேபியாக பல்வேறு எக்ஸ்போஸ் கொடுக்கறவங்க அவங்களோட வீடியோஸை பார்க்கும்போதும் அதே மாதிரியான சீனியர் ஜேர்னலிஸ்ட் நிறைய பேர் போடுறாங்க. கிட்டத்தட்ட இதே மாதிரியான ஒரு நிலைமை தான் இருக்கு. அதாவது நடுத்தர மக்கள், அப்பர் மிடில் கிளாஸ், இவங்க வந்து பிஜேபியோட ஓட்டு வங்கினா அந்த பிஜேபியோட ஓட்டு வங்கியில மிகப்பெரிய சரிவு ஏற்பட்டிருக்கு. சிம்பிள் அளவுகோல் எதுன்னா சோசியல் மீடியாவோட பார்வையாளர்களின் எண்ணிக்கை.
நான்கு கட்ட தேர்தல் முடிந்த பிறகு தலைவர்களுடைய வார்த்தையில நம்பிக்கைகள் இருக்கிறத நம்ம பாக்குறோம். உதாரணமா mamatabanerjee அவங்க சொல்றாங்க, இந்தியா கூட்டணி முன்னூறு இடங்களுக்கு மேல வெற்றி பெறும், modi மீண்டும் பிரதமராக வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் தேஜஸ்வி யாதவ் அவர் சொல்றாரு, பாஜகவுக்கான பிரதமர் மோடிக்கான செல்வாக்கு உடைந்து கொண்டே வருகிறது, காசு கொடுத்துதான் அவங்க வந்து கூட்டத்தை சேர்க்கக்கூடிய நிலைக்கு அவங்க வந்துட்டாங்கன்னு சொல்றாங்கல்ல. இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க?
தேஜஸ்வி மிக கடுமையான முறையில அவரோட பிரச்சாரத்தை கட்டமைச்சிருக்கிறாரு. அவர் வந்து எல்லா பிரச்சார கூட்டங்களையும் பெரும்பாலும் வந்து வீடியோ படக்காட்சிகளை திரையிடுவது அல்லது வந்து ஆதாரங்களை காட்டுவது, இந்த அடிப்படையில அவரோட பிரச்சார உத்தியை வகுத்திருக்கிறாரு. அது ரொம்ப எடுபடுது, டோட்டலாவே வந்து எடுபடுது. இப்போ பீகார், உத்தரப்பிரதேசம் எண்பது நாற்பது நூத்தி இருபது தொகுதி இருக்கு. நூத்தி இருபது தொகுதியில போன தடவை bjp கூட்டணிங்கிறது நூறுக்கும் மேல.
ஆனா இந்த முறை அதுல ஒரு பெரிய சரிவு தெரியுது, குறிப்பா பீகார்லயே தெரியுது. அப்போ எதை நோக்கி இந்த தேர்தல் களம் அமைக்கப்பட்டிருக்கிறது? ரிசர்வேஷன், ஜாதிவாரி கணக்கெடுப்பு, இந்த ரெண்டும் அடிநாதமா இருக்கு. அதை நம்ம தொடர்ந்து பார்க்கிறோம். பீகார் தான் வந்து இந்தியாவிலேயே வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு சர்வே, ஸ்டேட் ஸ்பான்சர்டு சர்வேக்கு முதல் முதல்ல பயணியர் அவங்க. அப்போ வந்து நிதிஷ்குமார் அவர் இந்தியா கூட்டணியோட ஸ்தாபகர்கள் ஒருத்தரா இருந்தார். அது பிறகு bjp அவரை வளைச்சு உள்ள இழுத்துட்டாங்க. இன்னைக்கு நிதிஷ்குமார் செல்வாக்கு பெரிய அளவுக்கு சரிஞ்சு போயிருக்கு. ஆனா ஜாதிவாரி கணக்கெடுப்பு, அதன் மூலமாக ஜாதிகளின் எண்ணிக்கையை கணக்கிட்டு ரீடிஸ்ட்ரிபியூஷன், இதுதான் இதோட நாதம். இதை வந்து எப்படி modi திசை திருப்புறாருன்னா, உங்களோட சொத்தெல்லாம் பிடுங்கி கொடுத்துருவாங்க, மத ரீதியான இடஒதுக்கீடு கொடுக்க முயற்சிக்கிறாங்க இஸ்லாமியர்களுக்கு. டோட்டலாவே வந்து தவறு அவர் சொல்றது. என்ன ரீசன்னா, மத ரீதியா நம்ம கொடுக்கவே முடியாது, நம்ம கான்ஸ்டியூஷன் அதுக்கு அலோவ் பண்ணாது. நம்ம கான்ஸ்டியூஷன் படி முதல் முதல்ல கான்ஸ்டியூஷன் எழுதும் போது பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இடஒதுக்கீடு கிடையாது. முதல் முதல்ல கான்ஸ்டியூஷன் எழுதும் போது ஒடுக்கப்பட்டவர்களுக்கு தான், எஸ்சி எஸ்டிக்கு மட்டும்தான் இடஒதுக்கீடு. அப்ப இங்க தென்னாட்டுல இருந்த பிற்படுத்தப்பட்டோர் இடஒதுக்கீடுக்காக கான்ஸ்டியூஷன்ல முதல் திருத்தம் கொண்டு வந்து அப்பதான் நம்ம கிளாஸ் கிரியேட் பண்றோம், socially and educationally backward class S C B C. அப்போ அது கிளாஸ் பேஸ்டு ரிசர்வேஷனா தான் இருக்க முடியுமே தவிர கம்யூனல் ரிசர்வேஷனா இருக்க முடியாது. அது இஸ்லாமியர்களுக்கு அப்படி கொடுக்க முடியாது. நம்ம தமிழ்ல முதல்ல தென்னகத்தோட முத்தையா முதலியாருக்கு ஜீவோ வந்து கம்யூனல் ஜீவோ, அதாவது பிராமணர்கள், பிராமணர் அல்லாதோர், அப்புறம் வந்து Indian Christian, Muslims, Anglo Indians, இப்படி வந்து அதுல வந்து கம்யூனிட்டி இருந்தது. ஆனா நம்ம சுதந்திர இந்தியாவில கான்ஸ்டியூஷன் திருத்தி எழுதும் போது அது கிடையாது. இப்போதைக்கு நாம் வந்து கொடுப்பது எதுன்னா பேக்வர்ட் கிளாஸுக்கு தான், பேக்வர்டு ரிலிஜியனுக்கு கிடையாது. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயங்க. ஆனா modi என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்ல இல்ல இவங்க வந்து ரிசர்வேஷனை எடுத்து இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துருவாங்க. திருப்பி அதே ரிட்டோரிக் தான், ஹிந்து முஸ்லிம் அந்த வெறுப்புணர்வை தூண்டுதல், இதை நோக்கி தான் இந்த தேர்தல் பிரச்சாரத்தை அவர் கட்டமைச்சாரு. ஆனா அந்த இந்து மதத்துக்கு இவ்வளவு தூரம் இவர் சொல்றவர் சொல்றவரே என்ன செஞ்சிருக்காருன்னு பாத்தீங்கன்னா எதுவும் இல்லைங்கிறது தான் இதுல ஒரு பரிதாபமான உண்மை. அயோத்தியில ராமர் கோயில் கட்டியிருக்காங்க. ராமர் கோயில் எங்க பூர்த்தி ஆயிருக்கு இத்தனை வருஷத்துல? அவசர அவசரமா வந்து அந்த கர்ப்ப கிரகத்தை ரெடி பண்ணி அதுல வந்து ராமர் சிலையை வந்து பிரதிஷ்டை பண்ணிட்டாங்க. ஒரு சிலை வந்து தெய்வத்தன்மை பெறுவதற்குன்னு ஏராளமான சம்பிரதாயங்கள் இருக்குங்க. தமிழ்நாட்டுல எல்லாம் கோயில்ல கர்ப்ப கிரகத்துல சிலை வைக்கிறதுக்கு முன்னாடி இத்தனை நாள் இந்தந்த தானியங்கள்ல ஊற போடணும், இப்படி ஏராளமான சம்பிரதாயங்கள் இருக்கு, ஆகம விதிகள். அப்பதான் அந்த சிலை வந்து அது கற்சிலையோ இல்லைன்னா வந்து உலோக சிலையோ அதுக்கு தெய்வத்தன்மை வருதுங்கிறது கான்செப்ட்.
அதனாலதான் அந்த பழமையான கோயில்கள்ல வந்து அதிகமான அதிர்வு இருக்குதுன்னு நம்பப்படுகிறது. அப்போ ஒரு அயோத்தியில அவ்வளவு பெரிய ஒரு கோயில் திறப்புலா எவ்வளவோ பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபா, அதுல இருக்கிற அந்த பிராண பிரதிஷ்டை பண்ணப்படுகிற அந்த சிலைக்கு வந்து தெய்வத்தன்மையை கொடுப்பதற்கு கால அவகாசம் தேவையில்லை. அதனாலதானே சங்கராச்சாரியர்கள் அதை எதுக்குறாங்க. பூரி சங்கராச்சாரியார் எப்படி எதுக்குறாரு? அப்ப தேர்தலுக்காக நீங்க மீண்டும் மதத்தை தானே இழிவுபடுத்துறீங்க, மதத்தை தாழ் தாழ்மை நிலைக்கு கொண்டு போயிடுறீங்கல்ல. அப்ப இந்து மதத்தை இல்ல கிறிஸ்தவ மதத்தை இஸ்லாமிய மதத்தை தீவிரமாக நம்புகிறவர்கள் அந்த மத சம்பிரதாயங்களை நம்பணும்ல. அப்பதானே இப்ப நம்ம நீங்க நாத்திகர்களா இருக்கலாங்க, நமக்கு சம்பிரதாயமே கிடையாது, ரைட்டு விட்டுட்டு போங்க. ஆனா சம்பிரதாயங்களை நம்புறவங்க சம்பிரதாயப்படி நடக்கணும். அப்ப பிரதமர் என்ன சொல்றாரு, இந்து மதத்துக்கு அழிச்சிருவாங்க, இஸ்லாமியர்கள் வந்து பெரிய அளவுக்கு வந்து இந்துக்களை வந்து ரெண்டாம் தர குடிமக்கள் ஆக்கிடுவாங்க. mamatabanerjee எதிராக அவர் வைக்கிற குற்றச்சாட்டா தானே. வெஸ்ட் பெங்கால்ல ராமர் பேரையும் சொல்ல விட மாட்டேன்றாங்க, ராமநவமியும் கொண்டாட விட மாட்டேன்றாங்கன்னு சொல்றாரு. இப்பதான் ராமநவமி வந்துட்டு போச்சு. வெஸ்ட் பெங்கால மிகப்பெரிய அளவுக்கு வந்து அதுல கொண்டாட்டங்கள் இருந்தன. இன்னும் சொல்லப்போனா அந்த மாநிலத்தோட உண்மையான பெரிய வழிபாடு எதுன்னா துர்கா பூஜை தான். அதுக்கு அடுத்ததுதான் மற்ற எல்லாமே. ராமநவமி அங்க கொண்டாடத்தான் செஞ்சாங்க. ஜெய் ஸ்ரீராம்னு கூட சொல்ல விட மாட்டேன்றாங்க அப்படின்னு modi வந்து வெஸ்ட் பெங்கால்ல பேசுறாரு. பிராக்டிகலா இவரே தான் ஜெய் ஸ்ரீராம் சொல்ல வேண்டாம்னு சொன்னாரு. என்னன்னா ஜெய் ஸ்ரீராம் வந்து போர் கோஷம். அது வந்து அந்த ஒவ்வொரு போரின் போதும் படைகளை உற்சாகப்படுத்துறதுக்கு ஒரு கோஷம் உண்டு. இன்னைக்கும் இந்திய ராணுவத்திலும் இருக்கு. அப்படியான ஒரு போர் கோஷம் அந்த இலங்கை மீது படையெடுத்த போது ஜெய் ஸ்ரீராம், இதுதான் வந்து அந்த வரலாறு. modi யே என்ன சொன்னாருன்னா, நாம ராமர் கோயில் கட்டிட்டோம், இனிமேல் வந்து ஜெய் ஸ்ரீராம் கோஷம் வேண்டாம், ஜெய் சீதாராம் தான் கோஷம் வேணும். இது அவரே சொன்னதுதான் ஓரிரு வருடங்களுக்கு முன்பு. இப்ப அப்படியே மாறி திருப்பி பழையபடி ஜெய் ஸ்ரீராம் கோஷத்துக்கு போறாரு. அப்போ இவர் யார் மேல போர் தொடுக்கிறாரு? நாட்டு மக்கள் மேல போர் தொடுக்கிறாரு, அவரே நம்புகிற மதத்தின் பேர்ல போர் தொடுக்கிறாரு, அவரே வந்து நம்புகிற சம்பிரதாயங்களின் பேர்ல போர் தொடுக்கிறாரு. கங்கையும் சுத்தப்படவில்லை, modi யும் சுத்தப்படவில்லை.
இல்ல, mamatabanerjee அவர்களுடைய கருத்து அது என்ன மாதிரியான நிலையில இருக்கும் பாக்குறீங்க? ஏன்னா பாஜக நானூறு தொகுதின்னு சொன்னாங்க, இன்றைக்கு முன்னூறு தொகுதிகள் இந்தியா கூட்டணி வரும், modi பிரதமராக வாய்ப்பு இல்லை அப்படின்னு அவர் ஒரு கருத்தை சொல்லியிருந்தார்ல, அது சரின்னு பாக்குறீங்களா?
இல்ல இல்ல இந்த கணக்கெல்லாம் வச்சுதான் mamatabanerjee அந்த கருத்தை சொல்றாங்க. இருநூறு சீட்டுக்கு மேல தாண்ட மாட்டாங்கிற கருத்தை வந்து அவங்க அதை வச்சுதான் சொல்றாங்க. அதாவது அடிப்படையில பாரதிய ஜனதாவின் கோர் ஓட் பேங்க் இருக்கிற மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், பீகார், உத்தரப்பிரதேசம் இந்த மாதிரியான மாநிலங்கள்ல சேர்ந்தா இருநூறு தொகுதி வரணும். இருநூறுக்கு மேற்பட்ட தொகுதிகள் இருக்கின்றன. அதுல வந்து போன முறை நைன்டி பர்சன்ட் ஆவரேஜா வாங்கியிருந்தாங்க. இந்த முறை அதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிறது தெளிவாக தெரிகிறது. பல்வேறு காரணங்கள். இதெல்லாம் இப்ப நான் முன்ன முன்பு சொன்ன எல்லா காரணங்களும் அதுக்கு பொருந்தும். அப்போ modi என்ன, modi யோ amitshah பேட்டியில பாத்தீங்கன்னா அவர் நாங்க நானூறுக்கு மேல வாங்குவோம், எப்படி வாங்குவோம்னா ஒரு சில கணக்குகளை அவர் சொல்றாரு. அந்த கணக்குகள்ல வந்து வெஸ்ட் பெங்கால்ல முப்பது சீட் எடுப்போம்னு சொல்றாங்க.
முப்பது சீட்டுக்கு அங்க வாய்ப்பு இல்லைங்கிறது அனைவருக்குமே தெரிந்த உண்மைதான். இப்படி ஒவ்வொரு மாநிலத்திலையும் அவங்க சொல்ற கணக்கு அந்தந்த மாநில தலைவர்களால் அது முறியடிக்கப்படுகிறது. அப்படி இருக்கும்போது எப்படி வந்து அவங்க நானூறு சீட்டு வர முடியும்? இருநூறு சீட்டு தான் வருவாங்க ஆவரேஜா. இது மம்தா பானர்ஜியோட கணக்கு. அது சரியான நிதர்சனமான கணக்குன்னு தான் நான் நினைக்கிறேன்.
நன்றி சார். நிறைய அனுபவம் வாய்ந்த பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.